இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ராஜ அலங்கார குபேரர். நம்மளுடைய குரு காளி மாதாஜி அம்மா அவரை ராஜா மாதிரியே அலங்காரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸோ இந்த குபேரர் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் அவர் ஆட்சி புரியும் போது ராஜாவா எப்படி இருந்திருப்பாருன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்படி தான் ஒரு யக்ஷராஜன் அப்படின்றவர் எப்படி இருப்பாரோ அந்த தோற்றம் வந்து பிசராம இந்த குபேரனோட விக்கிரகம் இருக்கும். ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஸோ இந்த குபேரன் வந்து பார்த்தீங்கன்னா கையில கீரி வச்சிருப்பாரு, ஒரு பக்கம் லிங்கம் வச்சிருப்பாரு. இந்த குபேரர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜா அலங்காரமாவே மாதாஜி அம்மா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த குபேரரோட இதில் பாருங்க, அந்த கிரீடமே வித்தியாசமான கிரீடமா இருக்கும். ஜென்ரலாக குபேரனோட கிரீடம் வந்து நம்ம பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி இருக்கும் அந்த மண்டை சைடில். ஆனால் இது கிரீடம் வச்ச மாதிரியே இருக்கும் பாருங்க. அந்த கிரீடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைனா, இலங்கை, இதெல்லாமே கம்போடியா, இந்த மாதிரி எல்லாமே மிக்சடாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இவர் வந்து யக்ஷராஜர், எல்லா யக்ஷன யக்ஷினிகள் யக்ஷர்கள் எல்லாருக்கும் தலைவர் இவர் தான். ஸோ அஷ்டத்துக்கு பாலர்கள்ல ஒருத்தர் இவர் தான். ஸோ இவர் இருந்தாலே சகல செல்வங்களும் நம்ம வீட்டை தேடி வந்துடும்.
செல்வம் வருவதோட மட்டும் இல்லைங்க, முடிசூடா மன்னனாக நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த குபேரரை உங்க இல்லத்துக்கு அழைச்சுக்கோங்க. ராஜ வாழ்க்கை உங்களுக்கு அமையும்.
ஒரே ஒரு பீஸ் தாங்க இருக்கு, ஒரே ஒரு குபேரர், ஒரே ஒரு குபேரர் நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம வாழ்க்கை பல மடங்கு மாற்றத்துக்கு வரும்.